அத்தியாயம் பனிரெண்டு தொடர்கிறது. சுவாமி மகிழ்ந்து, நல்லது, அறியாமை விலக்கி உயர்ந்த தத்துவங்களையும் ரகசியங்களையும் அறிந்து கொள்ளும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். பக்தியோடும் நம்பிக்கையோடும் நான் கூறுவதை கேளுங்கள் என்று பஞ்சகிருத்யா என்னும் நம் கண் கண்களுக்கு புலப்படாத ஐவகை உயர்ந்த காரியங்களை இறைவன் நிகழ்த்திய அற்புத வரலாற்றை விளக்கினார். குழந்தைகளே, நான் கூறவிருக்கும் பஞ்சகிருத்யா என்ற நிகழ்வுகள் கண்களுக்கு புலப்படாத நிலையில் சூட்சும நிலையில் நிகழக்கூடிய இப்பிரபஞ்சத்தை உருவாக்கிய விஸ்வகர்மா உயிர்களை படைக்க பிரம்மதேவரை சிருஷ்டித்தார். படைத்த அனைத்து உயிரினங்களையும் காத்து ரட்சிக்க ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சிருஷ்டித்தார். காலப்போக்கில் பல யுகங்கள் கடந்த நிலையில் பாவங்கள் பெருகி சமூக வேர்கள் முழுவதும் சீழ்பிடித்த நிலையில் அனைத்தையும் அழிப்பதற்காக ஊழி காலத்தில் பிரளயம் ஏற்பட ஸ்ரீ ருத்ரரை அவதரிக்க செய்தார். பின்னர் புதியதொரு மகாகல்ப யுகத்தில் மீண்டும் உயிர்கள் பிரம்மதேவரால் படைக்கப்பட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் காக்கப்படும். நாம் தற்பொழுது பஞ்சகிருத்யா என்பதன் விரிவான விளக்கத்தை காண்போம். சிருஷ்டி கிருத்துவம் படைக்கும் நிகழ்வு. குழந்தைகளே, பூமியின் இயல்புக்கு ஏற்றவாறு தேவதைகள், மனிதர்கள், பறவைகள், பூச்சிகள், விலங்குகள் மற்றும் அனைத்து உயிரினங்களும் அதற்குண்டான இறைவனால் வரையறுக்கப்பட்ட மூலப்பொருட்களிலிருந்து உருவாகின்றன. இவை பஞ்சபூதங்களாலும் சப்த தாது எனப்படும் ஏழு வகை ரசவாத தாதுக்களினாலும் உருவாக்கப்படுகின்றன. அவ்வாறு உருவாக்கப்பட்ட உயிர்கள் ஆண் என்றும் பெண் என்றும் இருவேறு பாலினங்கள் உருவாக்கப்படுகின்றன. எவ்வாறு ஒரு மிகப்பெரிய ஆலமரம் ஒரு மிகச்சிறிய விதையிலிருந்து உயிர் பெறுகிறதோ அதை போல எல்லா உயிரினங்களும் அதற்குண்டான கருவிலிருந்து பிறப்பெடுத்து வளர்கின்றன. இவ்வாறாக இப்பிரபஞ்சத்தை உருவாக்கிய பரபிரம்மம் யாகம் நடத்தி வேள்வி தீயில் ஆகுதி அளித்தல் முதலிய வழிபாட்டு முறைகளை முக்கோண வடிவிலான வேள்வி குண்டங்கள் அமைத்து ரிக்வேத முறைப்படி வேதங்களும் மந்திர உச்சாரண முறைகளையும் இப்பூமிக்கு வழங்கியது. அது மட்டுமல்லாமல் சிருஷ்டிகர்த்தா என்று அழைக்கப்படும் இவ்வகை படைக்கும் நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் விஸ்வ பிரம்மா ஹிரண்யகர்பா என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் முதலில் பிரஜாபதிகள் என்று அழைக்கப்படும் பூவுலகை அரசாளும் தேவர்களையும் முனிவர்களையும் சனத்குமாரர்களையும் உருவாக்கினார். பிரஜாபதிகள் மேலும் பல உயிரினங்களை படைத்து வாழும் வாழ்க்கையில் விதிமுறைகளை வகுத்தனர். ஸ்திதி கர்மா காக்கும் நிகழ்வுகள். இரண்டாவதாக ஸ்திதி கிருத்தியம் என்று அழைக்கப்படும் படைத்த உயிர்களை காப்பாற்றும் செயல்முறைகளை பற்றி காண்போம். ஸ்திதி கிருதயம் என்ற சொல் தண்ணீரின் உருவில் அடையாளம் காட்டப்படுகின்றது. அதாவது இப்பூவுலகில் பிருத்திவி கிருத்தியம் என்ற பூமியின் ஆதிக்கம் எங்கு இல்லையோ அங்கெல்லாம் தண்ணீர் சூழ்ந்து கொண்டு ஆட்சி செய்கின்றது. இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அனைத்தையும் பாதுகாத்து நீரும் உணவும் ஊட்டி வளர்த்து அவற்றின் மூலம் பல்வேறு உயிரினங்கள் உருவாக காரணமாக வாழ்வாதாரமாக தண்ணீர் விளங்குகின்றது. இச்செயல்பாடுகளை காக்கும் கடவுளான ஸ்ரீ மகாவிஷ்ணுவே புரிகிறார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவை யஜுர்வேதத்தை கற்பித்து நாற்கோண வடிவ யாக குண்டங்களை அமைத்து வேள்வி முறைகளை வகுத்து அளித்தார். உதாரணமாக புதிதாக கன்றை என்ற ஒரு தாய் பசுவை தேடி கன்று தாமாகவே வருவதும் போன்ற அனைத்தும் காக்கும் இறைவனால் நிகழ்த்தப்படும் அற்புதங்களாகும். எல்லா உயிரினங்களிலும் அன்பும் கருணையும் இரக்க உணர்வையும் பிரதிபலித்து வாழ்க்கை முறையை செம்மையாக நடத்த காரணமாக விளங்குவதும் காக்கும் கடவுளான ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ஆகும். இந்நிகழ்வுகள் ஸ்திதி கிருதயம் என்று விஷ்ணு கிருதயம் என்றும் போற்றப்படுகிறது. சம்கார கிருதயம் அழிக்கும் நிகழ்வுகள். குழந்தைகளே, நான் இப்பொழுது உங்களுக்கு சம்கார கிருதயம் என்று அழைக்கப்படும் பிரளய காலத்தின் நிகழ்வுகளை பற்றி கூறுகிறேன். அழிவுக்கான செயல்முறைகளை நிகழ்த்தும் சம்கார கிருதயம் என்பது நெருப்பின் வடிவில் உருவம் கொள்கிறது. காக்கும் செயலில் ஈடுபட்ட தண்ணீரின் போக்கை ஒரு நிலையில் கட்டுப்படுத்துகிறது. பிருத்வி கிருத்தியம் என்று சொல்லக்கூடிய படைக்கும் கர்த்தா படைத்த அனைத்து உயிரினங்களும் என்றாவது ஒரு நாள் முடிவு நிலையை அழிய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். அவ்வாறு இறுதியில் அழிவு நிலையை எய்த காரணமாக அமைவது சம்கார கிருதியமாகும். இவ்வுலகில் பிறக்கும் எல்லா உயிர்களும் இறப்பை சந்திக்காமல் நிலையாக வாழ்ந்து கொண்டிருந்தால் மேலும் மேலும் பிறக்கும் உயிர்களின் நிகழ்வில் பல்வேறு குழப்பங்கள் தோன்றும். இவ்வுலகில் பாரம் தாங்க இயலாமல் பூமியில் பல்வேறு எதிர் விளைவுகள் ஏற்படும். ஆகையால் ஸ்ரீ ருத்ரர் அவதரித்தார். ஸ்ரீ ருத்ரர் உயிர்களிடம் சுகத்தையும் துக்கத்தையும் அவரவர் கர்ம வினைகளின் விளைவுக்கேற்ப அவர் அளிக்கிறார். இறுதியில் உயிர்கள் அனைத்தையும் தனக்குள் ஏற்றுக்கொள்கிறார். அதர்வண வேத பாராயண முறைகளை ஸ்ரீ ருத்ரர் வழங்குகிறார். ஸ்ரீ ருத்ரரின் பணி உடலை அழிப்பது மட்டுமல்ல, பாவ கர்மாவை அழிப்பதும் கர்ம வினைகளை தீர்த்து அதற்கேற்றவாறு மறுபிறவியை அளிப்பதும் அல்லது முக்தியை அளிப்பதும் ஆகும். துரோதன கிருத்தயம் மறைநிலை. துரோதன கிருதியம் என்று அழைக்கப்படும் நிலை கண்களுக்கு புலப்படாத மறைநிலை செயல்பாடுகளை குறிக்கின்றது. இந்நிலை வாயு என்ற காற்றின் மூலமாக நிகழ்கின்றது. இவ்வுலகின் நெருப்பின் எல் எல்லைகள் மீறாதவாறு தடுப்பது காப்பது இந்நிலையின் செயலாகும். நம் கண்களுக்கு புலப்படாத மறை மறைநிலையில் இயங்கும் காற்று இப்பிரபஞ்சம் முழுவதும் சூழ்ந்து கொண்டுள்ளது. இந்நிலை தத்துவத்தின் இறைவன் விராட் விஸ்வ பிரம்மாவான ஸ்ரீ சதாசிவமே ஆவர். தனது அடர்த்தியான போர்வை என்ற மாயாவில் அனைவரையும் திளைக்க வைத்து உண்மை நிலையை மறக்கச் செய்கின்றார். இது ஸ்ரீ சதாசிவம் இவ்வுலக உயிர்களுக்கு அளித்த சோதனையாகும். இப்பரிசோதனையில் தேறியவர்களை இவ்வுலக ஆசைகளை துறந்து இறைவனை தேடும் பணியில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் ஆவார்கள். இவ்வுலகில் பிறக்கும் மனிதர்கள் மாயாவின் காரணமாக தாம் பிறந்த நோக்கம், தமது பயணத்தின் முடிவு இவை யாவற்றையும் மறந்து விடுகின்றனர். இத்தகைய இருள் சூழ்ந்த நிலையே துரோதனா நிலையாகும். இம்மாய நிலையை கடந்தவர்களே இறைவனின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற இயலும். இந்நிலை வழிபாட்டில் அறுபத்தாறு திருவுருவங்களும் ஆறு வகையான வழிபாடுகளை கொண்டு பிரிக்கப்பட்டு ஐங்கோண வேள்வி வழிபாட்டு முறைகளை ஜபம், தபம், தினசரி பூஜை முறைகள், பஜனை செய்வது, பதினெட்டு வகையான பூஜை முறைகள், பதினெட்டு வகையான சோடச பூஜை வழிபாடுகள் மற்றும் அஷ்டாங்க யோக முறைகள் இவையாவற்றையும் இவ்வுலகு வழங்குகிறது. இவற்றின் மூலமாக இதன் அதிபதியான மகேஸ்வரன் உயிர்களுக்கு முக்தியும் வழங்குகிறார். துரோதன கிருதியம் மறைநிலை. திரோதன கிருதியம் என்று அழைக்கப்படும் நிலை கண்களுக்கு புலப்படாத மறைநிலை செயல்பாடுகளை குறிக்கின்றது. இந்நிலை வாயு என்ற காற்றின் மூலமாக நிகழ்கின்றது. இவ்வுலகில் நெருப்பின் எல் எல்லைகள் மீறாதவாறு தடுத்து காப்பது இந்நிலையின் செயலாகும். நம் கண்களுக்கு புலப்படாத மறைநிலையில் இயங்கும் காற்று இப்பிரபஞ்சம் முழுவதும் சூழ்ந்து கொண்டுள்ளது. இந்நிலை தத்துவத்தின் இறைவன் விராட் விஸ்வ பிரம்மாவான ஸ்ரீ சதாசிவமே ஆவர். தனது அடர்த்தியான போர்வை என்ற மாயாவில் அனைவரையும் திளைக்கச் செய்து உண்மை நிலையை மறக்கச் செய்கிறார். இது ஸ்ரீ சதாசிவம் இவ்வுலக உயிர்களுக்கு அளித்த சோதனையாகும். இப்பரிசோதனையில் தேறியவர்களே இவ்வுலக ஆசைகளை துறந்து இறைவனை தேடும் பணியில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் ஆவார்கள். இவ்வுலகில் பிறக்கும் மனிதர்கள் மாயாவின் காரணமாக தாம் பிறந்த நோக்கம், தமது பயணத்தின் முடிவு இவை யாவற்றையும் மறந்து விடுகின்றனர். இத்தகைய இருள் சூழ்ந்த நிலையே திரோதன நிலையாகும். இம்மாய நிலையை கடந்தவர்களை இறைவனின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற இயலும். இந்நிலை வழிபாட்டில் அறுபத்தாறு திருவுருவங்களும் ஆறு வகையான வழிபாடுகளை கொண்டு பிரிக்கப்பட்டு ஐங்கோண வேள்வி தீ வழிபாட்டு முறைகள், ஜபம், தவம், தினசரி பூஜை முறைகள், பஜனை செய்வது, பதினெட்டு வகையான பூஜை முறைகள், பதினாறு வகையான சோடச முறை வழிபாடுகள் மற்றும் அஷ்டாங்க யோக முறைகள் இவை யாவற்றையும் இவ்வுலகிற்கு வழங்கியது. இவற்றின் மூலமாக இதன் அதிபதியான மகேஸ்வரன் உயிர்களுக்கு முக்தியும் வழங்குகிறார். அனுக்கிரக திரு கிருத்வம் கிருதியம் அனுக்கிரக கிருதியம். குழந்தைகளே, நான் உங்களுக்கு இப்போது ஐந்தாவதும் உயிர்களுக்கு மிக அவசியமாக ஒன்றாக விளங்கும் அனுக்கிரக கிருதியம் என்று போற்றப்படும் கருணை, ஆசீர்வாதம் மற்றும் முக்தியை வழங்கும் நிலை பற்றி கூறுகிறேன். கவனமாக கேளுங்கள். இந்நிலை காற்றின் திசையை கட்டுப்படுத்தும் ஆன ஆகாயத்தின் உருவை குறிக்கின்றது. இந்நிலையில் ஓம் பிரணவ மந்திரம் ஆகாயத்திலிருந்து ஏற்பட்டு அந்த ஒளி காற்றின் நிலையை கட்டுப்படுத்துகின்றது. சத்வகுணம் என்று அழைக்கப்படும் சாந்தமான குணம், சிந்தனை மற்றும் அவற்றின் மூலம் நிகழ்த்தப்படும் அமைதியான உண்மையான செயல்பாடுகள் இறைவனின் அருளை பெற்று தருகின்றன. தர்மத்தின் வழியில் செல்லும் இவ்வகை மனிதர்களுக்கு இறைவனின் தாமரை மலர் போன்ற பாதங்களை தரிசிக்கும் வாய்ப்பையும் அனுக்கிரகத்தையும் சதாசிவம் வழங்குகின்றார். இறைவனின் அனுக்கிரகம் பெற்றவர்கள் முக்தி நிலையை அடைவது உறுதியாகும். நான் மேற்கூறிய சிருஷ்டி என்ற படைக்கும் நிலை, ஸ்திதி என்ற காக்கும் நிலை, சம்காரம் என்ற அழிவு நிலை, மாயை என்ற இருள் சூழ்ந்த துரோதன நிலை மற்றும் இறுதியாக முக்தியை வழங்கக்கூடிய நிலை என்ற ஐந்து ஐவகை நிலைகளே இப்பிரபஞ்சத்தின் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக விளங்குகின்றன. யஜுர்வேதத்தில் இந்த ஐவகை நிலைகளை பற்றி குறிப்பிட்டு இவற்றை தவிர இப்பிரபஞ்சத்தில் வேறு நிலைகளே இல்லை என்றார். அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய விளங்கக்கூடியவையே மேற்கூறிய ஐவகை நிலைகள் என்றும் தெளி தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சுவாமி தொடர்ந்து அனைவரிடமும் நான் குறிப்பிட்ட பஞ்சமுக சதாசிவமாகிய விஸ்வகர்மாவே அனைத்து வேதங்களுக்கும் அடிப்படையாவர். வேறு எந்த சக்தி நிலைகளுக்கும் தெய்வங்களுக்கும் தேவதைகளும் சதாசிவமான விஸ்வகர்மாவின் முழுமையான ஆற்றலை உணரக்கூடிய இயலாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நமது உடலில் சகசிரார சக்கரம் என்று தாம் அழைக்கும் இறுதிநிலை சக்கரத்தில் ஸ்ரீ சதாசிவம் அமர்ந்து கொண்டு அனைத்தையும் இயக்குகின்றார். எவர் ஒருவர் ஐந்தெழுத்தின் மந்திரமான நம சிவய என்பதை தொடர்ந்து ஒரு முகமாக உச்சாரணம் செய்து வருகிறார்களோ அவர்கள் சதாசிவத்தின் கருணையை நிச்சயமாக பெற்று முக்தியை அடைவார்கள் என்பது உறுதியாகும். சுவாமியின் அற்புத உபதேசங்களை கேட்டு மகிழ்ந்து அவருடைய சீடர்களும் கிராமவாசிகளும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றனர். அப்போது அக்கூட்டத்தில் இருந்த ஒருவன், சுவாமி, இப்பிரபஞ்சத்தில் இதுவரை தாங்கள் ஒருவருமே அறியாத பல்வேறு ரகசியங்களை கூறினீர்கள். எல்லோரும் எந்த ஒரு நிகழ்வையும் நிகழ்த்துவதற்கு முன்னர் பஞ்சாங்கம் பார்க்கின்றார்கள். பஞ்சாங்கம் என்பதன் முழுமையான அர்த்தம் என்ன? அதை முதலில் உருவாக்கியவர் யார்? இச்சந்தேகத்திற்கு தாம் விளக்கம் அளிக்க வேண்டுகிறேன் சுவாமி என்றான். சுவாமி சிரித்துக்கொண்டே, குழந்தைகளே, பஞ்சாங்கம் என்பது தேதி, திதி, நாள், நட்சத்திரம், யோகம் அல்லது கர்ணம் என்ற ஐவகை நிகழ்வுகளை உள்ளடக்கியதே ஆகும். திதி என்ற தேதியை ஸ்ரீ ருத்ரர் உருவாக்கினார். நாள் என்பதை ஸ்ரீ மகாவிஷ்ணுவும், நட்சத்திரங்களை பிரம்மதேவரும், யோகம் என்பதை மகேஸ்வரரும், கர்ணம் என்பதை சதாசிவமும் உருவாக்கினர். நான் கூறிய தெய்வங்கள் இத்தகைய ஐந்து அங்கங்களை உருவாக்கி பஞ்ச பிளஸ் அங்கம் பஞ்சாங்கம் என்பதில் இவற்றை தொகுத்து வைத்தனர். ஆனால் பஞ்சாங்கம் கணிக்கும் போது இறை உணர்வுடன் தூய்மையான எண்ணம் எண்ணங்களுடன் பலனை எதிர்பாராது கணிக்கப்படும் நிலையே உண்மையானதும் உயர்ந்ததும் ஆகும் என்பதை தெளிவாக கூறினார். பஞ்சாங்கம் கணிப்பதை வியாபாரமாக மாற்றக்கூடாது என்பதை வலியுறுத்தினார். அக்கிராமவாசிகள் அனைவரும் மகிழ்ந்து சுவாமியின் பாதங்களில் நமஸ்காரம் செய்து வணங்கி தம்மால் என்ற தட்சிணையை அளித்துவிட்டு தமது இல்லங்களுக்கு திரும்பினர். சுவாமி அனைவருக்கும் ஆசீர்வாதம் அளித்த பின்னர் தம் சீடர்களுடன் நந்தியாலா கிராமத்திற்கு புறப்பட்டார். சுவாமி தமது கிராமத்திற்கு வரும் வழியில் அமைந்த கிராமங்கள் அனைத்திலும் மக்கள் வெள்ளம் போல் சூழ்ந்து கொண்டு சுவாமியிடம் தமது சந்தேகங்களை தீர்த்து கொண்டு ஆசீர்வாதம் பெற்றனர். இவ்வாறாக சுவாமியும் சீடர்களும் பல அடர்ந்த காட்டு பிரதேசங்களை அடைந்து அகோபிலம் என்ற புண்ணிய ஸ்தலத்தை அடைந்தனர். அங்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி அனைவரும் தரிசித்தனர். அற்புதமாக நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் அமைந்த அந்த ஆலயம் பிரதப ருத்ரா என்ற மன்னரால் நிர்மாணிக்கப்பட்டது. பௌர்ணமியின் இரண்டாம் நாள் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு திருநாள் என்பதால் ஆராதனை விழா மிகச் சிறப்பாக நடைபெறும். ஸ்ரீ நரசிம்மரின் முழு வரலாறும் இந்த ஆலயத்தில் செதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் ஒரு மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ளது. குன்றின் மேல் அமைந்த ஸ்ரீ நரசிம்மரை பெத்த ஒபுலீஸ்வரர், பெத்த பெரிய என்றும், குன்றின் கீழ் அமைந்த ஸ்ரீ நரசிம்மரை சின்ன ஒபுளீஸ்வரர், சின்ன சிறிய என்றும் வணங்குகின்றனர். இவ்வாறு பல்வேறு ஸ்தலங்களில் அமைந்த பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தரிசித்தவாறே அவர்கள் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து ஒரு ஆலமரத்தின் அடியில் ஓய்வெடுத்து உணவருந்துவதற்காக அமர்ந்து கொண்டனர். சுவாமி அனைவரையும் அந்த ஆலமரத்தின் அடியில் அமருமாறு கூறியதன் பொருளை அவர்கள் உணரவில்லை. அந்த ஆலமரத்தில் நீண்ட காலமாக ஒரு பெண் பேய் தங்கியிருந்தது. அப்பக்கமாக வருவோர் போவோரை துன்புறுத்தி கொண்டிருந்தது. பல பலரை கொன்றும் திருப்தி அடையாத அப்பெண் பேய் பற்றி உணர்ந்து கொண்ட மக்கள் அவ்வழியாக செல்வதையே கைவிட்டு வேறு வழியாக செல்ல துவங்கினர். சுவாமிக்காக உணவு தயாரித்து கொண்டு வந்த மக்கள் அவரும் அவரது சீடர்களும் அந்த ஆலமரத்தடியில் அமர்ந்துள்ளதைக் கண்டு பயந்து நடுங்கியவாறு உணவை எடுத்து கொண்டு வந்தனர். ஆனால் அவர்களிடம் உணவு பரிமாறுவதற்கு தட்டுகள் இல்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்த போது சுவாமி சிரித்துக்கொண்டே, சீடர்களே, நீங்கள் இந்த மரத்தின் மீது ஏறி அங்கிருந்து இலைகளை பறித்து போடுங்கள். அதில் உணவை இட்டு நாம் உண்போம். நான் இப்போது நீராடச் செல்லுகிறேன் என்று கூறிவிட்டு அருகில் இருந்த குளத்தில் நீராடச் சென்று விட்டார். சுவாமியின் ஒவ்வொரு அசைவிலும் ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும் என்பதை உணர்ந்த சீடர்களில் ஒருவன் மிக விரைவாக அந்த ஆலமரத்தின் மீது ஏறினான். ஆனால் அவன் இலைகளை பறிக்கும் வேளையில் அம்மரத்தில் இருந்த பெண் பேய் தனது சிவந்த கண்களால் ஒரு முறை அச்சீடனை கோபத்துடன் உற்று நோக்கியது. உடனே அச்சீடனின் கண்கள் பறிபோயின. அவன் மரத்திலிருந்து கீழே விழுந்து விட்டான். இதை கண்ட மற்ற சீடர்களும் ஒருவன் ஒருவர் பின் ஒருவராக ஏறி தமது பார்வை கீழ் இழந்து கீழே விழுந்தனர். சித்தையா இவை யாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தான். சுவாமியிடம் சென்று நடந்தவற்றை தெரிவிக்க எண்ணி சித்தையா குளக்கரைக்கு சென்றான். அங்கு சுவாமி தமது கண்களை மூடிய நிலையில் தியானத்தில் இருந்தார். சித்தையா சுவாமியை தொந்தரவு செய்யாமல் அவருடைய தியானம் நிறைவடையும் வரை அவர் முன்னர் பக்தியோடு கைகளை கூப்பி அமர்ந்து கொண்டான். சிறிது நேரம் கழித்து தியானம் நிறைவடைந்து கண்களை திறந்த சுவாமியிடம் நடந்த அனைத்தையும் விவரித்தான். சுவாமி சித்தையாவிடம், எனது சீடர்கள் அனைவரும் தோல்வியடைந்த காரணத்தை நீ அறிவாய். துன்பம் சூழும் வேளையில் கூட அவர்கள் வாயில் குருவின் நாமம் வெளிப்படவில்லை. எவன் ஒருவன் சதா சர்வகாலமும் குருவின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறானோ அவனுக்கு எவரும் எதுவும் துன்பம் விளைவிக்க இயலாது என்பதை அவர்கள் உணரவில்லை. இப்பொழுது நான் சொல்வதை நீ கேட்பாயாக. நான் எனது கைத்தடியை உனக்கு தருகிறேன். இதை எடுத்துக்கொண்டு நீ மரத்தில் ஏறி அப்பேயை இழுத்து தரையில் தள்ளிவிடு. ஆனால் ஒரு முக்கிய தகவல் என்னவென்றால், இக்கைத்தடி உன்னுடன் இருக்கும் வரை மட்டுமே உன்னால் அப்பேயை எதிர்க்க இயலும். ஆதலால் அப்பேய் உன்னிடம் பலவாறாக மாய வலையை விரித்து கைத்தடியை தூக்கி எறிந்துவிடு என்று கூறும். ஆனால் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உனது குரு பக்தியும் நேர்மையும் உன்னை நிச்சயம் காப்பாற்றும் என்று கூறி சுவாமி தனது கைத்தடியை சித்தையாவிற்கு வழங்கினார். சித்தையா சுவாமியின் பாதங்களில் பணிந்து அவருடைய கைத்தடியை பெற்றுக்கொண்டு வந்தார். சுவாமியின் உத்தரவை ஏற்று குருவின் நாமத்தை உச்சரித்தபடியே கைத்தடியுடன் ஆலமரத்தில் ஏறினான். மரத்தின் உச்சியில் ஒரு பெரிய கிளையில் அமர்ந்து கொண்டான். அவனை பார்த்ததும் அம்மரத்தில் நூறு ஆண்டுகளாக ஆவியாக சுற்றி கொண்டிருக்கும் அப்பெண் பேய் அலறத் துவங்கியது. அதற்கு காரணம் அவன் கையில் இருந்த சுவாமியின் கைத்தடியின் வெப்பத்தை, அதன் ஆற்றலின் சக்தியை அப்பேயால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சித்தையாவை எவ்வாறு தனது கைக்குள் கொண்டு வர பல தந்திரங்களை அப்பேய் புரிய துவங்கியது. ஒரு அழகிய பெண்ணாக உருவெடுத்து சித்தையாவிடம் அத்த கைத்தடியை கீழே போட்டுவிட்டு தன்னுடன் வருமாறு அழைத்தது. சித்தையா ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியின் உண்மையான பக்தரும் பிரதம சீடரும் ஆவர். ஆகையால் அவரிடம் பேயின் தந்திர வித்தைகள் எதுவும் பலிக்கவில்லை. சித்தையா தமது சத்குருவின் ஆணையை ஏற்று மரத்திலிருந்து பல ஆண்டுகளாக அனைவரின் துன்புறுத்திய பேயை கீழே தள்ளினார். மரத்தின் கீழ் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமி நின்று கொண்டிருந்தார். சுவாமியின் பாதங்களில் விழுந்த தீய ஆவி தம்மை காப்பாற்றுமாறு மன்றாடி வேண்டிக் கொண்டது. சுவாமியே, தீய ஆவியே, இத்தனை ஆண்டுகளாக இப்பக்கமாக வருவோர் போவோரை எல்லாம் துன்புறுத்தி பலரை கொன்று பாவச் செயல்களை புரிந்தாய். இனிமேல் ஒரு உயிருக்கு முன்னால் தீங்கு நேரக்கூடாது. உனக்கு பயந்து வழிப்போக்கர்கள் எவரும் இப்பக்கமே வருவதில்லை. நீ உனது அட்டகாசத்தை இத்துடன் நிறுத்திக்கொள். நான் உன்னை எச்சரிக்கின்றேன் என்றார். சுவாமியின் கர்ஜனையை கேட்ட தீய ஆவி அஞ்சி நடுங்கி சுவாமியை நமஸ்காரம் செய்தது. சுவாமி, இனி நான் நினைத்தால் கூட பாவங்களை செய்ய இயலாது. உமது பாதங்களை ஸ்பரிசித்தவுடன் எனது தீய எண்ணங்கள் ஆற்றங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. உம்மிடம் சரணடைந்த எல்லோரும் முக்தி அடைகிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது தான் என்னை மட்டும் இப்பகுதியிலிருந்து விடுதலை அடைய செய்யவில்லை. அவ்வாறு இருக்கும்போது தாம் ஏன் என்னை மட்டும் இப்பாவத்திலிருந்து விடு விடுதலை அடைய செய்யவில்லை? சுவாமி, தயை கூர்ந்து எனக்கு முக்தியை அளியுங்கள் என்று வேண்டிக் கொண்டது. சுவாமி கோபத்துடன், இத்தனை காலமாக எத்தனை நல்லவர்களை துன்புறுத்தி இருக்கிறாய். இப்போது என்னை கண்டவுடன் முக்தி வேண்டி அழுது புலம்புகிறாய். ஒன்றை நன்றாக நினைவில் நிறுத்திக்கொள். எவராக இருந்தாலும் செய்த கர்மத்தின் வினையை, பாவத்தின் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். ஞானியரின் கருணை இருந்தால் கிடைக்கப்பெறும் தண்டனையின் அளவு குறையுமே தவிர முற்றிலும் தண்டனையிலிருந்து எவராலும் தப்பிக்க இயலாது. சுவாமியின் சினத்தை கண்டு நடுங்கிய தீய ஆவி அவருடைய பாதங்களில் விழுந்து தம்மை மன்னிக்குமாறு வேண்டியது. சுவாமி கருணையுடன், நீ இதுவரை செய்த கொடுமைகளுக்கான தண்டனையை ஒரு குறிப்பிட்ட காலம் அனுபவித்தே தீர வேண்டும். உன் கர்ம வினை முடிவடையும் தருவாயில் ஈஸ்வரமா என்ற பார்வதி தேவியின் அவதாரமான அன்னையார் இவ்வழிவாக செல்வார். அவர் இந்த மரத்தின் அடியில் அமர்ந்து உனது கர்ம வினையை போக்குவார். அவர் வரும் வரை நீ ஆவியாகத்தான் அலைய வேண்டும். நீ என்னை சரணடைந்த காரணத்தால் நான் இன்று முதல் உனக்கு பசி தாகம் இவை இரண்டிலிருந்து விடுதலை அளிக்கிறேன். இனி உனக்கு பசியும் தாகமும் ஏற்படாது. ஆகையால் நீ பிற உயிர்களை துன்புறுத்த மாட்டாய் என்று வாக்களித்தார். அன்று வரை அத்தீய ஆவி கர்ஜனை செய்து கொண்டு பல உருவங்கள் எடுத்து தமது கைகளாலும் கால்களாலும் பலரை கடித்தும் கொன்றும் துன்புறுத்தி வந்தது. சுவாமி தனது பையிலிருந்து விபூதியை எடுத்து அதன் மீது தூவி, இனி உன்னால் உன்னால் கர்ஜனை செய்யவும் கை கால்களை அசைக்கவும் முடியாது. உன் கர்ம வினை முடியும் வரை இங்கேயே அமைதியாக அமர்ந்து கொண்டிரு என்று கூறிவிட்டு தனது சீடர்களை கண்டார். அவர்கள் அனைவரும் சித்தையாவை தவிர தீய ஆவியால் மயக்க நிலையை அடைந்திருந்தனர். சுவாமி தனது புனித கைத்தடியால் அவர்களின் நெற்றியில் தட்டினார்.
அவர்கள் அனைவரும் தூக்கத்திலிருந்து எழுவதைப் போல புத்துணர்ச்சியுடன் எழுந்தனர். சுவாமிக்கு தமது நன்றியை தெரிவித்தனர். சுவாமி தமது சீடர்களோடு அவ்விடமிட்டு புறப்பட்டார். அவர்கள் அனைவரும் கடப்பா என்ற கிராமத்தை அடைந்தனர். கடப்பா நவாப் அவர்களிடம் சுவாமியும் தமது சீடர்களும் வருகை புரிந்த தகவல் அளிக்கப்பட்டது. நவாப் அவர்கள் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் மிக்க மகிழ்ச்சியுடன் சுவாமியை வரவேற்க தமது குடும்பத்தினருடன் புறப்பட்டார். அத்தியாயம் பனிரெண்டு தொடரும்.